நடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், ஆனால் மறந்தவையாக மட்டும் இருக்காது.
திராவிடர் எனும் இனம் இது திருநாட்டிலே பெரும்பான்மையா, யாதுமே ஊர் என்பதை யாம் உணர்ந்த போல் அவர் உணரவே மாநில.
முதலிலே உங்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று சர்வதேச மகளிர் தினம் உலகம் எங்கும் கொண்டாடப்படுகின்ற ஒரு மகிழ்வான தினமாக அனைத்து நாடுகளிலுமே கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணங்கள் பார்த்தோம்னா, நிறைய நாடுகள்ல மகளிர்கள் வந்து ஒரு இரண்டாம் குடிமக்களாக தான் அவர்கள் கருதப்பட்டார்கள், நடத்தப்பட்டிருக்கிறார்கள். சம உரிமை வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே பல நாடுகள் பல போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து அதுக்கப்புறம் தான் நிறைய நாடுகள்ல வந்து அவர்களுக்கு உண்டான அடிப்படை உரிமைகளையே கொடுத்திருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். ஓட்டுரிமை கூட வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகள் கூட ஓட்டுரிமை கூட போராடித்தான் மகளிர்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனா இது வந்து காலம் காலமாக நடந்து வந்த ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும் கூட பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்திலே இருந்துதான் அந்த விழிப்புணர்வு என்பது பதினெட்டாம் நூற்றாண்டில் கடைசியில் அதுக்கப்புறம் எல்லாம் நிறைய மாற்றங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தது.
நம்ம கட்சியிலையும் வந்து நிறைய மகளிர் இருக்கிறாங்க, திறம்பட செயல்படுறாங்க. நம்ம வந்து கட்சியில அப்போ போன வருஷம் நினைக்கிறேன் சார், அதுக்கு முன்னாடி வருஷமும் மகளிர் சிறப்பு வந்து சிறப்பாக செயல்படுற பொது நலத்துல இருக்க மகளிருக்கு வந்து அவார்டு கொடுத்து ஃபங்க்ஷன் தலைவரே நடத்தினாரு. பெரிய அளவுக்கு பண்ணோம். அந்த அளவுக்கு இல்லைனாலும் நம்ம கட்சியில ஒர்க் பண்ற வார்டுல ஆகட்டும், துணை ஆகட்டும், ஆஹ் நிறைய துறைகள் இருக்கு மகளிர்ல. அதுல சிறப்பா செயல்படுற மகளிருக்கு வந்து ஆஹ் நம்ம ஒரு என்ன சொல்றது ஊக்கப்படுத்துற வகையில ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நம்ம பண்ணலாம். எல்லாம் இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம பண்ணுவோம். வருஷத்து மகளிர் தினத்து அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் எல்லா சார்பாகவும் ஆஹ் நகராட்சியாளர்கள் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சிருக்கோம். ஏதாவது ஒரு செயல்படுத்த முயற்சிப்போம் நெக்ஸ்ட் டைம்.
பெண்கள் நாட்டின் கண்கள் என்பார்கள். அது வந்து வெறும் பழமொழியா இல்லாம மட்டும் ஆஹ் இந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா பல துறைகளையும் சரி மிகப்பெரிய சாதனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சம உரிமை கொடுக்கணுன்றது வெறும் பேச்சளவுல இல்லாம அதை செயல் வடிவுல நம்ம இன்னும் வரும் தலைமுறைகள்ல கொண்டு வந்து அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமாக நாம் பாடுபடுவோம். பெண்கள் அனைவருக்கும் ஆஹ் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.